KVN productions கம்பெனியை பொறுத்தவரையில் தமிழ் திரையுலகில் முதன்முறையாக கால் பதிக்கின்றார்கள். தமிழில் தங்களது முதல் படத்தினை தயாரிக்க களமிறங்கியுள்ளனர். அந்த படம் தமிழில் உச்சகட்ட நாயகனின் படமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தளபதி விஜயின் படத்தினை தயாரிக்க முன் வந்துள்ளனர். படத்தின் அறிவிப்பு தொடர்பாக இவர்கள் வெளியிட்டுள்ள எக்ஸ் பக்க பதிவில் 5 மணிக்கு ரெடியா இருங்க நண்பா மற்றும் நண்பிகளே என தெரிவித்துள்ளனர். தளபதியின் கடைசி படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் இயல்பாகவே ரசிகர்கள் மத்தியில் அதிக ஆவல் இருக்கிறது. குறிப்பாக படத்தின் பட்ஜெட், தளபதியின் சம்பளம், படத்தில் யாரெல்லாம் நடிக்கின்றார்கள் என்ற கேள்வி ரசிகர்கள் மனதில் இருந்து கொண்டே உள்ளது. அது குறித்து இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கோட் படத்தின் மொத்த பட்ஜெட் ரூபாய் 386 கோடிகள் என தயாரிப்பாளர் அர்ச்சனா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாகவே thalapathy 69 படத்தின் விஜயின் சம்பளம் தொடர்பாக தமிழ் திரையுலகில் தகவல்கள் உலா வந்தது. அதாவது thalapathy 69 படத்திற்கு விஜயின் சம்பளம் மட்டும் ரூபாய் 275 கோடிகளாம். இது மட்டுமில்லாமல் GSTயும் தயாரிப்பு நிறுவனமும் செலுத்த ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது விஜயின் சம்பளத்திற்கு மட்டும் தயாரிப்பு நிறுவனம் ரூபாய் 300 கோடிகள் வரை செலவு செய்கின்றதாம். மொத்தத்தில் படத்தின் பட்ஜெட் சுமார் 450 500 கோடிகள் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே படத்தின் இயக்குனர் H vinoth என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்படி இருக்கும் பொழுது இந்த அறிவிப்பின் போது படத்தில் வேறு யாரெல்லாம் நடிக்கின்றார்கள் என்ற தகவல்களும் இடம்பெறுமா என்ற கேள்வி ரசிகர்களிடம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நடிகர் விஜய் சினிமாவிலிருந்து விலகி அரசியலில் கவனம் செலுத்தவுள்ளதால் இந்த படம் தான் அவரது கடைசி படமாகும். எனவே இந்த படத்தின் மீது அனைவருக்கும் பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. குறிப்பாக படத்தின் கதாநாயகி, படத்தின் இசையமைப்பாளர் யார் என்ற கேள்வி அனைவருக்கும் எழுந்துள்ளது. கோட் படத்தின் பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிதாக எந்த விதமான ஈர்ப்பினையும் ஏற்படுத்தவில்லை. மட்ட பாடல் மட்டும் செம ட்ரெண்டானது. எனவே இந்த படத்திற்கு யார் இசையமைப்பாளர் என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. anirudh அல்லது ar rahman இசையமைப்பாளராக இருக்க வேண்டும் என ரசிகர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.